It's about cinema இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கலவரமே வந்து போயிட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா வந்து இப்போ Sandraக்கு வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அந்த ஒரு டாஸ்க்கை வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக பல விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ வந்து அவங்க வந்து வேலையிலேருந்து விலகிட்டு காலையிலேருந்து ட்ரெஸ் போடாமல் இருக்காங்க. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே போங்க, கெஸ்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னா கெஸ்ட்டு முன்னாடியே வந்து வேணும்ன்ட்டே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அவங்க சீக்ரெட் டாஸ்கில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க திங்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு போகணும், ஒருத்தர் வந்து வேலையை விட்டு போயிட்டா அவங்களோட திங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து தராமல் இப்போ அவங்கக்கிட்ட வந்து ஒரு சண்டை போட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கெஸ்ட்டு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தும்முறது, சாப்பாடு சாப்பாடு இருக்கிற இடத்துல தும்முறது, அது மட்டும் அவங்க அவாய்ட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. யாராவது ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு தும்முறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ்டிங்காக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதை பார்த்து கடுப்பான இவங்க கெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாங்க அப்படின்னா நாங்கள் வந்து கிளம்பிடுவோம், ஃபஸ்ட்டு அவங்க வெளியே அனுப்புங்க, ஏதாவது ஹோட்டலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி யாராவது பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து செம கடுப்பாகி வந்து பேசிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து Sandra வந்து இதன் மூலமாக யாராவது அந்த ஒரு சீக்ரெட் டாஸ்கில் விழுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இப்போது இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.